Hi friends, welcome to Ommi and Bommi Kitchens. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து வெயிட் லாஸ்க்கான வீடியோ தான். வெயிட் லாஸ் நான் ஸ்டார்ட் பண்ண டேலேருந்து வந்துட்டு எடுத்திருக்கேன். ஃபோர்த்து டே வரைக்கும் வந்துட்டு இந்த இது இருக்கும். ஃபஸ்ட்டு டேயில் வந்து போடலான்னு பார்த்தேன். ஆனால் நம்மளால் வந்து கண்டினியூ பண்ண முடியுமா முடியாதான்ற மாதிரி ஒரு டவுட் இருந்தது. ஸோ சரி வெயிட் பண்ணி பார்ப்போம், ஒரு 2-3 நாள் நம்ம கரெக்டாக இருக்கோமான்னு பார்த்துட்டு அப்புறமா நம்ம வந்துட்டு வீடியோஸ் போட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே டன், ஓகே போகலாம் அப்படின்ற மாதிரி இப்போது பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. எப்பயும் போல் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி வந்து சாப்பிடாம கொஞ்சம் வேறு மாதிரி, சாப்பிடாம இல்லை, கொஞ்சம் வேறு மாதிரியான இதெல்லாம் எடுக்கிறது. சரி பரவாயில்ல, இருந்தாலும் நம்ம நல்லதுக்காக வேண்டி என்னனாலும் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு டே பார்த்திங்கன்னா ஓட்ஸ் கொஞ்சம் போல் வந்துட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்குள்ளவே வந்துட்டு வாட்டர் மெலான், அதுக்கப்புறம் வந்து பம்கின் சீட்ஸு, வாட்டர் மெலான் seeds, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சன்ஃப்ளவர் சீட்ஸ் இதெல்லாமே போட்டு அப்புறமா அது கூடவே வந்து கொஞ்சம் வந்து பேரிச்சம்பழங்களையும் வந்து பிச்சு போட்டு அதை வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக வந்து எடுத்துக்கிட்டேன். நல்லா ஃபில்லிங்காக தான் இருந்தது. வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இட்லி, தோசை, வடை, பூரி இப்படி சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்றது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக இருந்தது. ஆனாலும் ஃப்ரெஷ்னஸ் வந்து நல்லாவே தெரியுதுங்க. ஒரு 2 நாள் நம்ம வந்து டயட்டில் அந்த வெயிட் லாஸ்க்காக வேண்டி இருக்கிற அந்த இதில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃப்ரெஷ்னஸ் வந்து நல்லாவே தெரியும். இந்த சீட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வந்துட்டு அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. நான் கீழேயுமே வந்து லிங்க் கொடுக்குறேன் உங்களுக்கு. நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுக்கு தேவைன்னா வாங்கிக்கோங்க. ரொம்பவே நல்லது. இது வந்து முடி கொட்டுற பிரச்சனைகளுக்கு, ஸ்கின்னுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு நல்லா ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்கும். மார்னிங் டைமில் இதில் எல்லாத்துலேயும் ஒரு ஒரு டீஸ்பூன் வந்துட்டு போட்டு நெய்யில் அப்படியே பரட்டி கூட நம்ம சும்மாவே வந்து ஸ்பூனில் சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது முடிச்சிட்ட பிறகு வந்து ராகி மாவில் வந்து கொஞ்சம் போல் தான் 2 தோசை, அந்த குட்டி தோசை தெரியுதுங்களா, இந்த மாதிரி குட்டி தோசை வந்துட்டு சாப்பிட்றதுக்காக வேண்டி ஊற்றிட்டுருக்கேன். பிள்ளைங்களுக்கும் வந்துட்டு இந்த மாதிரி ஊற்றி கொடுத்தா பிடிக்கும். ஸோ அவங்களுக்குமே வந்துட்டு கொடுத்துட்டு நான் வந்து இந்த குட்டியாக 2 தோசை மட்டும் எடுத்துக்கிட்டேன். இது கூடவே பார்த்திங்கன்னா அன்றைக்கி வச்ச குழம்பு கொஞ்சம், காரக்குழம்பு கொஞ்சம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கோஸ் கூட்டு வந்து பண்ணியிருந்தேன், பருப்பு கூட்டு. ஸோ அதையும் சேர்த்து எடுத்துகிட்டு முடிச்சிட்டேன். அந்த நாள் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் லன்ச் எடுக்கலை, டின்னர் வந்துட்டு எடுக்கலை. நான் நைட் வந்துட்டு ஒரு முட்டை பால் அந்த மாதிரி குடிச்சிட்டு படுத்துட்டேன். ஆஃப்டர்நூன் பார்த்திங்கன்னா நார்மலாக வந்துட்டு கொஞ்சம் போல் ரைஸ் எடுத்துகிட்டு அந்த இது இருந்தது பார்த்திங்களா கோஸ் பொரியல், அதை வச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டேன். மறுநாள் பார்த்திங்கன்னா காலையில் எம்டி ஸ்டொமக்கில் வந்துட்டு கருவேப்பிலை வந்துட்டு கொதிக்க வச்சு செகண்ட் டே குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஒர்க் அவுட்டுக்கு அப்புறமா வந்துட்டு இந்த வெந்தய தண்ணீரும் வந்துட்டு ஊற வச்சு வச்சுருந்ததையும் வந்துட்டு குடிச்சு முடித்தேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த காஃபி எடுத்துக்கிட்டேன். அதாவது கீ காஃபி, புல்லட் காஃபின்னு சொல்கிறாங்க. இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. ஃபஸ்ட் டைம் நான் சாப்பிட்றது இது. இந்த மாதிரி நான் சாப்பிட்டது கிடையவே கிடையாது. சர்க்கரை போட்டு நல்லா ஃபுல்லாக சாப்பிடுவோம். சர்க்கரையே இல்லாமல் அந்த கீ போட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். உண்மையிலேயே செம்மையாக இருக்குது. பால் வந்து பிடிக்காதவங்க வந்துட்டு வெறும் பிளாக் காஃபியில் கூட நீங்கள் கீ போட்டு சாப்பிட்லாம், அதுவுமே நல்லாயிருக்கும். இது நானும் பார்த்துட்டேன், நிறைய சர்ச் பண்ணி பார்த்தேன். ரொம்பவே ஹெல்த்தியானதும் கூட. ஸோ அதை வந்துட்டு எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவது நாள் இது. மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போல் வந்து ஓட்ஸு, அதுலேயே வந்துட்டு கொஞ்சம் சியா சீட்ஸு, அதுக்கப்புறம் வாட்டர்மெலான் சீடு, பம்கின் சீடு, இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு அதை அப்படியே ஒரு முட்டையை அடித்து ஊற்றி பெரட்டிட்டு வீட்டில் நம்ம ஆல்ரெடி செஞ்சுருந்த சட்னி, சாம்பார், அந்த புதினா சட்னி வச்சு சாப்பிட்டாச்சு. காலைல பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அன்னைக்கு மூணாவது நாள் வந்து நான் டயட்டில் இருக்கிற டைமிங்க்கு தான் வந்து இவங்களுக்கு இன்ஜெக்ஷன் போட வேண்டியது இருந்தது.
அவங்களுக்கு போடக்கூடிய இன்ஜெக்ஷன் வந்து எழுதி கொடுத்தாங்க.
ஸோ அவங்களுக்கு வந்து இன்ஜெக்ஷன் போடுறதுக்காக கூட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். அபுக்கும் ஹீராக்கும் போய் மெடிக்கலில் போய்ட்டு வாங்கிட்டு வரணும்.
அகைன் திருப்பி நம்ம அதை
ஸோ அதை போய் வாங்குறதுக்காக போயிட்டுருக்கேன். பாப்பா இருக்கா இல்லையா, அவள் வந்து அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்ருக்கா கிளினிக்கில் வச்சு. இப்போ நான் வந்துட்டு மெடிசன் வாங்குறதுக்காக போயிட்டுருக்கேன் ஆட்டோவில். இந்த 2 சிரஞ்சியும் அந்த 2 மெடிசனும் வாங்கணும். ஸோ அதுக்காக நம்ம நினைக்கிறாங்க நார்மலாக அவங்க பூனைலாம் வச்சுருக்குறாங்கப்பா, என்னப்பா அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் அதை பராமரிக்கணும். சும்மாலாம் வந்துட்டு எல்லாத்தையும் வந்துட்டு பார்த்துக்கிற முடியாது யாராலையும். வாயில் சும்மா சொல்லிடலாம், அவங்கள பராமரிக்கணும். நாங்கள் இருந்தால் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வந்து அசால்ட்டாக பார்க்குற மாதிரி கிடையாது. இவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்ஜெக்ஷன் பண்ணுறது, அதுக்கப்புறம் அவங்கள குளிக்க வைக்கிறது, காது க்ளீன் பண்ணுறது, க்ரூமிங் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய இருக்குது. சும்மா வந்து வாயில் எல்லாரும் சொல்லிடலாம், ஆனால் அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் அவங்களும் நல்லா இருக்க முடியும், நம்மளுமே நல்லா இருக்க முடியும். ஸோ அது எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிக்கணும். அப்படி தான் நாங்கள் வந்து இப்போ பார்த்துட்ருக்கோம். ஒரு குழந்தைய பார்க்குற மாதிரி தான் வந்துட்டு நாங்கள் பார்க்குறோம். 3 குழந்தைங்க எங்கள் வீட்டில் இருக்கிறாங்க. இன்ஜெக்ஷன் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஜாராமாவுக்கு இன்ஜெக்ஷன் பண்ணலை, ஏன்னா அவங்களுக்கு வந்து இன்னும் டே இருக்குது. ஸோ அதனால் அவங்கள மட்டும் தனியாக விட்டுட்டு போயிட்டோமா. வந்ததுக்கப்புறம் அவங்க ரியாக்ஷன் பாருங்கள்.
ஜாரா அம்மாவை பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக உட்காந்துட்டு இருக்கான்ட்டு. நாங்கள் வந்துட்டு இன்ஜெக்ஷன் பண்ண போயிட்டோம் அபுக்கும் ஹீராக்கும். இந்த அம்மா வந்துட்டு சமத்தா உட்காந்துட்டு இருக்கு. நாங்கள் வந்த உடனே டமால் டிமில்னு எகுறுது, என்ன எங்கேயோ போயிட்டு வந்திருக்காங்களே அப்படின்ட்டு. ஏம்மா சாராக்குட்டி போய் பட்டுமா, இங்கே பாரு இங்கே பாரு. ஐ, இவளுக்கு வந்து இன்ஜெக்ஷன் பண்ணலை இன்னும். இவளுக்கு வந்து ஒரு 2-3 மாதம் கழிச்சு தான் போடணும் இன்ஜெக்ஷன். ஸோ அதனால் அவங்க 2 பேருக்கு மட்டும் போயிட்டு வந்துட்டு இன்ஜெக்ஷன் பண்ணிவிட்டு வந்தாச்சு. ஆளுக்கு ஒரு ஒரு மூலையில் போயிட்டு படுத்துட்டாங்க. இன்ஜெக்ஷன் பண்ணதும் டயர்டாகிட்டு போல இருக்குது, அதனால வந்து படுத்து தூங்கிட்டாங்க. அதுவே ரெண்டு பேருக்குமே வந்துட்டு ஃபீவர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இன்ஜெக்ஷன் பண்ணதை அப்படின்னு சொல்லியிருக்கார் டாக்டரு.
ஸோ அதனால் அதுவுமே வந்து சேஃப்டியாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம கேட்டுக்கெலாம் வந்துட்டு ஃபீவர் வந்ததுன்னா உடனே வந்து பேராஸ் கொடுக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து கொடுக்கக்கூடாதான். அது டாக்டரே வந்துட்டு சொல்ல சொன்னாங்க, உடனே இமீடியட்டாக அந்த மாதிரி கொடுக்கக்கூடாது, அதுவாகவே ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு சரியாயிடும். ரொம்ப ஹெவி ஃபீவராக இருந்தது அப்படின்னா டைரெக்டாக வந்துட்டு பெட் கிளினிக்கே வந்துட்டு நம்ம வந்து கூட்டிகிட்டு போகணும், நம்மளாக வந்துட்டு பேராஸ் வந்துட்டு ஊற்றக்கூடாது அப்படின்னுமே வந்துட்டு சொன்னாங்க. ஸோ அதுவுமே இன்னைக்கு கிடச்ச ஒரு நாலேஜு. ரைட் now இப்போ வந்துட்டு நம்ம இந்த ஸ்வீட் கார்னை வந்துட்டு வேக வைக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கும் வந்துட்டு நான் கொஞ்சம் எடுத்துக்கிற போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு டின்னருக்குமே எடுத்துக்கிற போகிறேன். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி, பிள்ளைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்கிறதுக்கு இருக்காது, கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஹெல்த்தியானதுமே கூட. டயட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்துட்டு இது வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து நான் நேற்று வந்து சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். இப்போ இதை நம்ம அவிச்சு அழகாக உரிச்சு போட்டு ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்து நம்ம வேக வச்சோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் நம்ம வந்துட்டு காரத்துக்கு என்ன தேவையோ வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா பாலக்கீரை தான் வந்து எடுத்திருக்கேன். நேற்று சந்தைக்கு போனதில் 3 கட்டு பாலக்கீரை வந்துட்டு வாங்கிட்டு வந்தேன். இது ரொம்ப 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 ஹெல்த்தி, ரொம்ப வந்துட்டு பெண்களுக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லான ஒரு கீரை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கிடைக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம் எங்கள் ஏரியாவில், ஆனாலும் தேடி பிடிச்சி நான் வந்துட்டு இந்த கீரை வந்துட்டு வாங்கியாச்சு. இப்போ இதை வந்து சூப்பராக வந்துட்டு பருப்பு போட்டு கடைய போகிறோம். பொரியல் வந்துட்டு பீட்ரூட் பொரியல் தான் செய்ய போகிறோம் நம்ம. பாருங்கள், இது எல்லாத்தையும் நல்லா கழுவி எடுக்கணும். நல்லா மண்ணிலிருந்து கொண்டு வந்தது நல்லா தெரியுது, ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதை ஃபுல்லாக நல்லா வந்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு தோலை வந்து உரிச்சிட்டு சூப்பராக வந்துட்டு பொரியல் பண்ண போகிறோம். இது கூட வந்து கேரட்டுமே ஆல்ரெடி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த ஜாராமாவை வந்து உயிரை வாங்கிட்டு இருக்கா. இது பீட்ரூட்மா, இது வந்து பீட்ரூட்டு, நீ சாப்பிட்றது கிடையாது இது, புரியுதா? இது ஃபிஷ்ஷு கிடையாது, இது மீனோ என்னமோ நினச்சிட்டு வந்து வந்து நிற்கிறா இங்கிட்டே பக்கத்துலேயே. பீட்ரூட் இது நல்லா வந்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து பொரியல் பண்ண போகிறோம். சமைச்சு முடிச்சுட்டு சமையல் வந்து எப்படி வந்ததுன்னு காட்டுறேன். இங்கே பாருங்கள் என்ன அநியாயம் பண்ணுறான்ட்டு. கம்முன்னு போடி அந்த பக்கமாக, போடி அந்த பக்கமாக. ஃபஸ்ட்டு இதை வந்து 3 நாள் தண்ணியில் அலசணும் போல இருக்குது, அந்த அளவுக்கு ஃபுல்லாக மட்டியாக இருக்குது. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, காய் நல்லா சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
சமைச்சு முடிச்சுட்டு சமையல் வந்து பார்ப்போம் என்னன்ட்டு.
சமைச்சு முடிச்சாச்சு. உருளைக்கிழங்கு வறுவல், சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல். அதுக்கப்புறம் பீட்ரூட் கேரட் போட்டு ஒரு பொரியல், அதுலேயே கொஞ்சம் தேங்காவை துருவி போட்டாச்சு. பாலக்கீரை கடையல். இதுதான் வந்து லஞ்ச் இன்றைக்கி நம்ம வீட்டில் ரெடி பண்ணது. இதில் நம்மளுடைய டயட்டுக்கு எவ்வளோ எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது தான் வந்துட்டு விஷயமே. பாருங்கள், 100 கிராம் அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கேன். பாலக்கீரை கடையில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்து சேர்த்துக்கிட்டாச்சு. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் இது. ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வறுவல் எடுத்துக்கிட்டு, அதுக்கப்புறம் கேரட் பீட்ரூட் பொரியலை வந்து எக்ஸஸாக எடுத்துக்கிறேன் பாருங்கள். அதை கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கணும். நம்மளுடைய குவான்டிட்டியை விட, நம்ம நார்மலாக சாப்பிட்றத விட ரைஸை குறைச்சிட்டு இந்த மாதிரி நம்ம காய்கறிகளை அதிகமாக எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வறுத்த மீன், நைட்டு வந்து பொரிச்சு வச்சுருந்த மீனில் கொஞ்சம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அதுலேருந்து ஒரு 4 மீன் மட்டும் வறுத்து அதுலேருந்து ஒரு துண்டு மீன் எடுத்துக்கிட்டாச்சு. லஞ்சு வந்துட்டு ஓவர், ஃபினிஷ் பண்ணிட்டேன். அவ்வளோதான். சூப்பரான லஞ்ச் வந்து சாப்பிட்டு ஃபினிஷ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் பார்த்திங்கன்னா, அதாவது டே 4க்கு வந்துட்டு நான் ரெடி பண்ணியிருக்கிறது என்னென்னா, இந்த மூக்கடலை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதாவது ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்துட்டு அவிக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்துட்டு பீன்ஸ் வந்து நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். புதினா கொத்தமல்லி போட்டு துவையல் அரைக்கிறதுக்காக வேண்டி அதை ரெடி பண்ணியிருக்கேன். கேரட் வந்து இந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இது மாதிரி நம்ம நைட்டே வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா மார்னிங் நம்மளுடைய ஒர்க் பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட்டாக வந்துட்டு முடிஞ்சிரும். ஸோ டே வந்து மார்னிங் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சதும் எம்டி ஸ்டமக்கில் ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் ஹாட் வாட்டர், அதுக்கப்புறம் சியா சீட்ஸ் போட்ட ஒரு வாட்டர் குடித்தாச்சு. அதுக்கப்புறம் ஒர்க் அவுட் முடிச்சுட்டு திருப்பி அகெயின் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், அதாவது ஃபோர்த் டேக்கான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி நறுக்கி வச்சுருந்தேன் இல்லையா, பீன்ஸு கேரட்டு முட்டை போட்டு கொஞ்சமாக பொரியல், கூடவே வந்துட்டு கொஞ்சம் சோளம் அவிச்சது, அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் மூக்கடலை, வெள்ளை மூக்கடலை எடுத்துக்கிட்டு ஒரு கொய்யாப்பழம், அவ்வளோதான். இது வந்துட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக வந்துட்டு எடுத்துக்கிட்டேன். ரொம்பவே ஃபில்லிங்காக இருந்துச்சு. சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட். முந்த நாள் மூணாவது நாளுக்கான நைட்டு டின்னர் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் ஒரு டம்ளர் பால் ஒரு முட்டை எடுத்துக்கிட்டு படுத்து தூங்கியாச்சு. ஸோ அதை நான் வந்துட்டு வீடியோ பிடிக்க வந்துட்டு மறந்துட்டேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சுச்சு இல்லைங்களா. இப்போ லன்ச் டே 4க்கான லஞ்சுக்கு வந்து என்ன ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்னா, பாலக்கீரை வந்துட்டு கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து கீயில் தான் வந்து ரோஸ்ட் பண்ணணும். அதாவது எண்ணெய் அதிகமாக நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது, கீ வந்து உடம்புக்கு நல்லது. ஸோ அதனால் வந்து கீயில் தான் வந்துட்டு இதை அப்படியே வந்துட்டு பொரிக்கிறேன். அதாவது கொஞ்சமாக அப்படியே டோஸ்ட் பண்ணிவிட்டு இது கூடவே வந்து நம்ம முட்டை கொஞ்சம் போல் காரத்துக்கு மிளகாத்தூள் கொஞ்சம் உப்பு சேர்த்து அப்படியே வந்து பரட்டிக்கிறேன். இதுவுமே நல்ல சூப்பரான ஒரு ஃபில்லிங்காக இருந்துச்சு. மத்தியானம் லஞ்சுக்கு இதை நான் வந்துட்டு கூட எடுத்துக்கிட்டேன். அது சைட் டிஷ்ஷாக வந்துட்டு எடுத்துக்கிட்டேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. பாலக்கீரையில் நிறைய நன்மைகள் இருக்குது. நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இது கூட 100 கிராம் அளவுக்கு ரைஸ் கொஞ்சமாக, அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ரெடி பண்ண
பருப்பு கொஞ்சம், அதுக்கப்புறம் கொஞ்சம் கறி எடுத்திருந்தோம் இல்லைங்களா? ஸோ அந்த கறி, அதுக்கப்புறம் கேரட்டு பீன்ஸ் போட்ட பொரியல், கொஞ்சம் புதினா துவையல் அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிட்டாச்சு. பிரண்டை கொஞ்சம் ஊறுகாய் கொஞ்சம் லைட்டாக எடுத்துக்கிட்டேன். ரைஸ்னுடைய குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். மற்ற எல்லாமே கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ரைஸ் மட்டும் கம்மியாக இருக்கும். ஸோ இந்த நம்ம கார்போ வந்து மொத்தமாக நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. சாப்பிடாம இருந்தால் நம்மளுக்கு ஒரு மாதிரி வரும். ஸோ அதனால் வேண்டி கொஞ்சமாக நம்ம வந்துட்டு எடுத்துக்கலாம். நம்ம சிக்கன் வந்துட்டு கிரேவி பண்ணியிருந்தோம் இல்லைங்களா? ஸோ அதை வந்துட்டு உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். இது வந்து நார்மலாக எல்லாருமே சாப்பிட்றதுக்காக வேண்டி மொத்தமாக எடுத்துருக்கிறது. நான் வந்துட்டு நிறைய எடுத்துக்கிறாம கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். மற்றவங்கெல்லாம் ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் வந்துட்டு சாப்பிடுவாங்க. ஸோ மத்தியானம் லஞ்ச் ஃபினிஷ் பண்ணியாச்சு. நைட்டு டின்னருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பிள், 2 முட்டை, அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் கொய்யாப்பழம், ஒரு கொய்யாப்பழம் எடுத்துக்கிட்டாச்சு. அவ்வளோதான். இன்றைக்கி நைட்டு டின்னர் வந்துட்டு ஃபினிஷ் பண்ணியாச்சு. டே 4 வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு முடிச்சிட்டோம். இனி ரொட்டீனாக என்னுடைய வீடியோஸ் வந்து உங்களுக்காக வந்துகிட்டே இருக்கும். ரெசிபிஸ் வீடியோஸும் வந்துட்டு இருக்கும். நம்மளுடைய சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அத்துணை அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணுங்கள். இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவில் நெக்ஸ்ட் நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.